அதனால உண்மை வெளியே வரணும்னா சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்று சொல்லி தலைவர் கலைஞர் அவர்கள் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறாங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளை சார்ந்தவங்க எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இதை தொடர்ந்து அதைத்தான் திமுக வலியுறுத்துகிறது.
தமிழ்நாட்டில் பல இளைஞர்கள் ஜாலியாக படத்தை பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியோட ஜாலியாக அவங்களுக்கு என்னன்னே தெரியாமல் இந்த மூவி ரிவ்யூஸ் பண்ணிவிட்டு ஸ்டேட்டஸ் போட்டுட்டு அந்த மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு இருந்த நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அதில் ஒரு இளைஞன் தான் நானும். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இப்போ உட்காந்துக்கிட்டு அரசியல் பேசுகிறோம். அதாவது கவுன்சிலரோட வேலைன்னா என்ன, ஒரு மினிஸ்டரோட வேலை என்ன, அதாவது எம்பியாக இருந்தால் என்ன பண்ணுறது, எம்எல்ஏவாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, மக்களுக்கு என்ன சேவை பண்ணுவாங்க, மக்களோட குறைகள் என்ன, ஸோ என்னென்ன விஷயம் நடக்காமல் இருக்குது, எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் எவ்வளோ குறைகள் இருக்குது, எவ்வளோ ஊழல் பண்ணுறாங்க, எவ்வளோ காசு இதுலேருந்து எவ்வளோ அடித்து எடுத்துகிட்டு போகிறாங்க, ஒரு சின்ன ரோடு பள்ளம் தோன்றதுலேருந்து எல்லாமே பெரிய பெரிய ஈவெண்ட் வரைக்கும் எவ்வளோ ஊழல் நடக்குது, இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இந்த சமூக பணிக்கும் இந்த அரசியல் உள்ள வந்த அப்புறம் நம்ம பார்வைக்கு வருது. நம்ம உட்காந்து பேசுகிறோம். நமக்கு இந்த வட்ட செயலாளர்னா என்ன, இந்த பகுதி செயலாளர் என்ன, இந்த மாவட்ட செயலாளர், இதெல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. நம்மளோட வேலை ஏதாவது கட்சி ஒரு ஓட்டு கேட்பாங்க, ரோட்டில் நின்று பார்ப்போம், வணக்கம் சொல்லுவாங்க, பெரியவங்க யாருன்னா இருந்தால் சால்வோ போடுவாங்க, ஏன் ஓட்டு போட்டுருமான்னுவாங்க. ஓட்டுக்கு எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து காசு கொடுப்பானுங்க, இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் தமிழ்நாட்டில் நம்ம பார்க்குற விஷயங்கள் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம தலைவர் தளபதி விஜய் அவர்கள் உள்ளே வந்த அப்புறம் என்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் மக்களுக்கு சேவை செய்யணும். ஸோ இதுதாங்க அரசியல், இப்படி தாங்க போகணும், இத்தனை பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க செய்கிற அரசியலுக்குள்ளே வந்தோன்னா அடப்பாவி இந்த மாதிரிலாம் நடக்குமான்னு சொல்லி நம்மளை பல மடங்கு யோசிக்க வச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா புதுசாக இருக்குது, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் புதுசாக இருக்குது. யாராவது இந்த கோர்ட்டில் நடந்த விஷயங்கள்லாம் உட்காந்து இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணியிருக்கீங்களா? நம்ம படத்தில் பார்த்துருக்கோம், நிறைய படத்தோட கிளைமேக்ஸில் கோச்சிங்லாம் வரும்போது த்ரில்லிங்காக உட்காந்து பார்ப்போம் என்ன கிளைமேக்ஸ் வரப்போகுதுன்ட்டு. ஸோ நிஜமாலே ரியல் லைஃப்பில் நடக்கிற கோர்ட் கேஸுக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணியிருக்கீங்க? அந்த மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல மீடியாக்கள், பல யங்ஸ்டர்ஸு, பல பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. அதில் நானும் ஒருத்தர். சுப்ரீம் கோர்ட்லேருந்து நமக்கு வந்த ஒரு தீர்ப்பு. ஸோ நம்ம ஆன்லைனில் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதில் நிறைய கிளாரிஃபிகேஷன் இருக்குது, அதை இன்னைக்கு நான் உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறேன். அதே மாதிரி கரூரில் இருக்கிற அந்த 41 குடும்பங்களுக்கு நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், திமுக காரங்க அந்த வீட்டுக்கு போய் தொல்லை பண்ணுறாங்கன்ட்டு. அப்போ நிறைய பேர் கமெண்ட்டில் தெரியப்படுத்துனீங்க, என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து ஆதாரம் நீங்கள் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2 பேர் பேக் அவுட் ஆயிருக்காங்க, அந்த கேஸ்லேருந்து பேக் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அந்த 41 குடும்பத்துக்கும் விஜய் என்ன பண்ணிட்டு இருக்காருன்றதையும் இந்த நேரத்தில் நம்ம தெளிவாக இந்த நேரத்தில் விளக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தாரு. ஸோ அதை எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் கூட ஷார்ட்ஸில் பண்ணி போட்டிருந்தேன். அப்புறம் மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மேலே சாயம் பூசுகிறாங்க, அதாவது காவி சாயம், பிஜேபியோட ஆளுன்ட்டு. இதை பற்றி நான் பல வீடியோவில் நிறைய வாட்டி பேசியிருக்கேன். இருந்தாலும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டனால அதுக்கு ஒரு விளக்கமும் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
முதல்ல ஒரு தெளிவான விஷயத்தை உடச்சிட்ற அந்த நேரத்தில் சிபிஐ விசாரணை நிறைய பேர் ஆன்லைனில் சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் போய் லாக் ஆகிட்டாரு. அவர் விஜயோட குடுமி பார்த்தீங்கன்னா அமித்ஷா கையில் இருக்குது. சிபிஐ கேஸ் வந்தாலே எங்களுக்கு தெரியும் பிஜேபியோட பிளான் தான்ட்டு இப்படி ஏகப்பட்ட பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில். அதாவது முன்னாடி நாள் நைட்டே இவனுங்க எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க. அதாவது இந்த என்னென்ன மெசேஜ் நம்ம போடணும், என்னென்ன ட்வீட் ஷேர் பண்ணணும், என்னென்ன பதிவுகள் போடணும், விஜய் அவர்களோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து அவர் கையில் தாமரை இருக்கிற மாதிரி, அவர் காவி உடை அணிந்த மாதிரி, இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி நைட்டே பார்த்தீங்கன்னா திமுக இருக்கிற ஐடி விங்க்கு எல்லாருக்குமே இது ஃபார்வர்ட் செஞ்சுட்டாங்க. ஸோ என்ன பண்ணீங்கன்னா தீர்ப்பு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு தீர்ப்பு பார்த்தீங்கன்னா நியாயமாக தான் வரப்போகுதுன்ட்டு. உடனே இது வந்த உடனே விஜய் அவர்கள் சரணடைந்து விட்டார், இவர் மோடியோட கைக்கூலி, இவர் மறைமுக கூட்டணி, இவங்க இப்போ நேர்முகையாக உள்ளே வர போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பிளாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒரு தெளிவான விளக்கம் இந்த நேரத்தில் நம்ம பசங்க, அதாவது நம்ம பசங்களும் சும்மா சாதாரணமாக சொல்லக்கூடாதுங்க, நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் கருணாநிதியிலேருந்து இப்போ இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் என்னென்ன பதிவுகள் போட்டிருக்காங்க, சிபிஐ விசாரணை அவங்க கேட்ட விஷயம் 2014, 15, 16 இந்த 3 வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை ஸ்டாலின் அவர்கள் கேட்டதாக இருக்கட்டும், கருணாநிதி கேட்டதாக இருக்கட்டும், எல்லாத்தோட ட்வீட்டையும் எடுத்துகிட்டு வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வீடியோ கிளிப்பிங்கே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ சொல்லுங்க யார் பிஜேபியோட கைகூலின்ட்டு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம ஆளுங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது சிபிஐக்கு போனாலே இவங்க பிஜேபியோட கைக்கூலின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா எத்தனை தமிழ்நாட்டில் நடந்த எவ்வளோ கேசஸ் இருக்குது. அப்போ எல்லாமே பிஜேபியா? ஆளுநருக்கு எதிராகவே இந்த கேஸ் வந்தப்போ திமுக அரசெல்லாம் கையை தட்டி கேட்கலாம் வெட்டி, நீதிபதிக்கு கேட்கலாம் வெட்டி செலிப்ரேஷன்லாம் பண்ணாங்க. அப்போ எங்கே போனாங்க இவங்க? ஸோ இந்த நேரத்தில் சொல்ல விரும்புறதுன்னா சிபிஐ விசாரணை தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரோ எங்கள் பொறுப்பில் இருக்கிற யாருமே பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தில் போய் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கவே கிடையாது. ஸோ அந்த நேரத்தில் தெளிவாக விளக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் தான் சிபிஐ விசாரணை எங்களுக்கு வேணும்னு சொல்லி மனு போட்டிருந்தா அவங்க தான், நமக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இருந்தாலும் ஏன் தமிழக வெற்றி கழகம் இதில் என்ஜாய் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கேட்ட விஷயமும் நடந்திருக்கு, நாங்கள் கொடுத்த தீர்ப்பும் நடந்திருக்கு. அதாவது நம்ம கேட்டது என்னென்னா, ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு இந்த கேஸை ஹேண்டில் பண்ணணும், அது கீழே பார்த்தீங்கன்னா சிறப்பு குழு நீங்கள் போட்டு இது என்ன நடந்தது, கரூர் விவகாரத்தில் என்ன நடந்தது தெளிவாக எங்களுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் வேணும்னு சொல்லி நம்ம போட்ட மனுவை அவங்க எடுத்து அவங்க ரெண்டு தரப்பும் கேட்டாங்க. அரசாங்கம் தரப்பில் சொன்னதும் நம்ம தரப்பு சொன்னதும் கேட்டு ஃபைனலாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ என்ன போட்டிருக்காங்கன்னா, இப்போ ஓய்வு பெற்ற நீதிபதியை போட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை போட்டிருக்காங்க, அது கீழே ஒரு குழுவை போட்டிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் கரெக்டான ரிப்போர்ட் கொடுக்கணும், கரூரில் என்ன நடந்ததுன்னு சொல்லி அவங்க என்னென்ன இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்களோ அதை எடுத்துகிட்டு வந்து இவங்க கிட்ட சப்மிட் பண்ணணும். இது தரமான சம்பவங்க, திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய செருப்படின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் திமுக அரசால் ஒரு குழு போட்டிருந்தாங்க தெரியுமா, எஸ்ஐடின்னு சொல்லி, அந்த டீமில் என்னென்ன இத்தனை நாள் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்களோ அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லிட்டாங்க.
ஸோ டோட்டலாக தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம அரசாங்கம் ஜீரோவில் இருக்குது இப்போது. ஏன்னா எல்லாமே அவங்க கிட்டேருந்து பிடுங்கிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலத்துக்கு இது கெட்ட பேர், ஏன் நம்மளால் பண்ண முடியாதா, அதை அப்படியே திருப்புறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்ஸால் பண்ண முடியாததா, இது ரொம்ப அவமானமாக இருக்குது. இதே தான் சீமான் அவர்களும் சொல்கிறாங்க. ஸோ இங்கே எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே நீங்கள் பார்த்துருப்பீங்க, செந்தில் பாலாஜியும் காவல்துறையெல்லாம் ப்ரெஸ் மீட் வச்சுட்டு எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாதுப்பா, இந்த செந்தில் பாலாஜி அவர்களும் அதே தான் சொன்னார், காவல்துறையும் என்ன சொன்னாங்கன்னா எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, ஃபுல்லாக போர்ட்ரேட் பண்ணது விஜய் அவர்கள் வந்தது தான் தப்பு, அவர் மேலே தான் தப்பு, எல்லாமே விஜய் அவர்கள் மேலே தப்புன்ற மாதிரி ஒரு போர்ட்ரேட் ஒன்று பண்ணாங்க. அதே மாதிரி ஹைகோர்ட்டில் கொடுத்த ஆர்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆப்போசிட்டு தான் வந்தது. நம்ம இது சுப்ரீம் கோர்ட் போகலன்னா நம்மளோட நிலைமை யோசிச்சு பாருங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் ஒவ்வொரு கேள்வி கேட்குறாங்க, எப்படி கிரிமினல் கேஸாக இதை மாற்றுவீங்கன்ட்டு. அசால்ட்டாக இதை வந்து கிரிமினல் கேஸாக மாற்றிருக்காங்க. இது ஒரு கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட விஷயம், இது கட்சி மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு, இது எப்படி நீங்கள் கிரிமினல் கேஸாக எப்படி கன்வெர்ட் பண்ணீங்க, அதுவும் மதுரையில் வந்த கேஸை எப்படி சென்னையில் நீங்கள் எப்படி தீர்ப்பு சொல்லுவீங்கன்னு சொல்லி பல கேள்விகள் கேட்டு கடைசியில் சிபிஐக்கு இதை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. இது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இதில் திமுக ஒரு மிகப்பெரிய இன்னொரு அரசியல் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 41 உயிர் இழந்தாங்கன்னு சொன்னோம் தெரியுமா, அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் கதவை தட்டி எங்களுக்கு ஆதரவாக பேசுங்க, எங்களோட யூடியூப் சேனலுக்கு பைட்டு கொடுங்க, இவரை பற்றி பேசுங்க, விஜய்க்கு எதிராக பேசுங்கன்னு சொல்லி யூடியூபர்ஸ், அதாவது திமுக ஆதரிக்கிற யூடியூபர்ஸ்லாம் அந்த கரூர் கிராமத்தில் போய் அந்த வீட்டுக்கு போய் அவங்க கதவை தட்டுறாங்க. இது நேற்று வீடியோலாம் நான் தெளிவாக சொன்னேன்னா நிறைய பேர் போட்ட கமெண்ட் ஆதாரம் இருக்கான்ட்டு ஒரு வீடியோ கிளிப்பிங் ஒன்று போடுறேன். அதாவது 2 பேர் வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு நியூஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதாவது அவங்கள வலுக்கட்டாயமாக கேஸ் கொடுக்க வச்சாங்க, சிபிஐ விசாரணை கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணாங்க, பணம் ஆஃபர் பண்ணாங்க, அதனால தான் நாங்கள் கேஸ் கொடுக்குறோம்னு சொன்னோம், எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, நான் கேஸ் போடவே இல்லை, என் பேரில் ஒரு பொய்யான பெட்டிஷன் போட்டிருக்காங்கன்னு சொல்லி நியூஸ் எல்லாம் பரவலாக வந்துச்சு. ஆனால் நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வீடியோ போடுறாரு, அவர் பேர் பிரபாகரனோ என்னமோ நினைக்கிறேன், பிரபுவோ பிரபாகரனோ. அவர் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறாரு, என் வீட்டுக்கு அந்த பேரோட சொல்கிறாரு, திமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்தார், நான் உங்களுக்கு ஒரு லட்சக்கணக்கில் பணத்தை கொடுக்குறேன், உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் கவர்மெண்ட் வேலையை ஆஃபர் பண்ணுறேன், நீங்கள் இந்த கேஸ்லேருந்து பேக் அவுட் ஆகுங்க அப்படின்னு சொன்னால் அவர் சொன்னாரா நான் யோசிச்சு சொல்கிறேன்ட்டு. ஆனால் நேற்று வந்து நியூஸில் பார்த்தோன்னா அவருக்கே ஷாக்கிங், அந்த கேஸு, அதாவது சிபிஐ விசாரணை பண்ணது அவரே கிடையாது, அவரோட பேர் போட்டு முதல்ல அவர் பேர் போட்டு எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி நியூஸில் வருதான். இமீடியட்டாக அவர் வந்து வீடியோ போடுறார், என் உயிருக்கும் எங்கள் அம்மா உயிருக்கும் ஆபத்து, என் பாப்பா தான் இறந்து போயிருக்கு, ஸோ நான் தான் சிபிஐ விசாரணை கேட்டது, இப்போ எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி நியூஸில் போடுறாங்கன்னு சொல்லி அவரே ஒரு வீடியோ எடுத்து போட்டோன்னா இது ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டில் போய் நிற்குது. இப்போ தெரியுதா நான் நேற்று சொன்ன வீடியோக்கு காரணம்? திமுகவில் இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டு இருக்காங்க. எல்லாருமே கரூரில் இருக்கிற அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கு, அவங்க வீட்டில எல்லாம் ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கு. அவங்களோட நிலைமை யோசிப்பாங்க, கிட்டத்தட்ட நீ 16-17 நாள் தான் ஆகுது. அவங்க வீட்டுக்கு அடிக்கடி போய் அந்த நிர்வாகிகள் எல்லாமே வெள்ளை சட்டையை போட்டு ஒரு 10 பேர் போய் உட்காந்துக்கிட்டு அங்கே பஞ்சாயத்து பண்ணுறதும், அது விஜய் மேலே அவதூறு பண்ணுறதும், விஜய் கொலையாளின்னு போர்ட்ரேட் பண்ணுறதுக்கும், தமிழக வெற்றி கழகத்தை அழிக்கிறதுக்கும் எவ்வளோ பிளான் பண்ணுறாங்க.
ஒரு இறப்பில் அரசியல் பண்ணுற ஒரு சீப்பான கட்சி நான் பார்த்ததே கிடையாது. இப்போ நம்ம கட்சி பண்ண விஷயத்த சொல்கிறேன். அந்த 41 குடும்பத்துக்கிட்டையும் விஜய் அண்ணா வீடியோ கால் மூலியமாக பேசினார், அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 20 லட்ச ரூபா கொடுத்துருந்தார். அப்போ நிறைய பேர் போட்ட மெசேஜ், 20 லட்ச ரூபா தான் ஒரு உயிருக்கு கேரண்டியா, அதுக்கு என்ன நீங்கள் பதில் சொல்ல போறீங்க, 20 லட்ச ரூபா கொடுத்துட்டு உங்கள் கடமையை முடிஞ்சா நிறைய பேர் அன்னைக்கு கேள்வி கேட்டாங்க. ஸோ நேற்று ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. இந்த உயிரிழப்பு இழந்த 5வது நாளே விஜய் அண்ணா முக்கியமான நிர்வாகிகளெல்லாம் கூப்பிட்டு அவரோட ஆஃபீஸில் பேசியிருக்காரு. அந்த குடும்பங்கள் எல்லாருமே நான் அடாப்ட் பண்ண போகிறேன், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் அண்ணா என்ன பண்ண போறாருன்னா அந்த 41 குடும்பத்தையும் அடாப்ட் பண்ண போறேன். அதுக்கு என்னென்ன விதிமுறைகள், நம்ம என்ன அடுத்த ஸ்டெப் எடுக்கணும், அவங்க குடும்பத்தில் இனிமேல் நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் என்ன விஷயமா இருந்தாலும் அது விஜய் அண்ணனை பார்வைக்கு வந்த பிறகு தான் மூவ் ஆகும். அவரும் அந்த குடும்பத்தில் இனிமேல் ஒருத்தர், அந்த குடும்பத்தை அவர் அடாப்ட் பண்ண பிளான் போட்டார். இதுக்கு மேலே என்னங்க வேணும் அவங்களுக்கு? இனிமேல் வாழ்நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது தமிழக வெற்றி கழகம் பண்ணும். 20 லட்சத்தோட நிற்பாட்டலங்க. இப்போ நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். எந்த அரசியல் கட்சியும் எந்த தமிழ்நாட்டிலன்னு சொல்ல முடியாதுங்க, எந்த இடத்துலும் நடக்காத விஷயத்த சொல்கிறேன். மாதம் மாதம் அந்த 41 குடும்பத்துக்கு 5000 ரூபா கொடுக்க சொல்லியிருக்காரு தலைவர் தளபதி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சொல்ல வேணும்னா மருத்துவ காப்பீடு திட்டத்தை வழங்க சொல்லியிருக்காரு அந்த குடும்பத்துக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக. இன்னொரு ஹைலைட்டான விஷயம், அந்த குடும்பங்கள், அந்த 41 குடும்பங்களில் எத்தனை பேரெல்லாம் எஜுகேட்டட் ஆனவங்க அவங்களோட கல்விக்கு தகுந்த போல வேலை வாய்ப்பு பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காரு. இதெல்லாம் யார் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா மரியா வில்சன். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி. அவர் தான் ஜேபிஆர் காலேஜோட பார்த்தீங்கன்னா தலைவர், அதாவது பிரசிடெண்டாக இருக்கார். ஸோ அவரோட குழு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம் கரூருக்கு போகிறாங்க. அந்த 41 குடும்பத்தையும் சந்தித்து அவங்களுக்கு என்ன தேவை, அங்கே படித்த பசங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களோட கல்வி எவ்வளோ இருக்குது, அவங்களுக்கு என்ன வேலை பண்ணி கொடுக்க முடியும், மாதம் மாதம் 5000 ரூபா கொடுக்கறதுக்கு குடும்ப தலைவர் யார், அங்கே யார் முக்கியமானவங்க, இந்த லிஸ்டெல்லாம் எடுக்கிறதுக்கான ஆளுங்க இன்னைக்கு சாயந்தரம் கரூருக்கு போகிறாங்க. ஸோ இதுதாங்க அரசியல், இதுதாங்க கட்டமைப்பு, இதுதாங்க தலைவர் தளபதின்றது. ஸோ அந்த எல்லா குடும்பமும் அந்த 41 குடும்பத்தை கைவிட்டுட்டோம் கைவிட்டுட்டோம் நிறைய பேர் பேசுறீங்க. இதுவாக திமுக அரசாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கோம், அந்த காசை கொடுத்துட்டு கையை தட்டா அது ஒரு பப்ளிசிட்டி பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பம் அந்த அந்த காசுக்கு அந்த குடும்பம் என்ன பண்ணிச்சு, அதுக்கப்புறம் வருங்கால தலைமுறை அந்த வீட்டில் இருந்த குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் கவனிப்பாங்களா? ஆனால் எங்கள் தலைவர் பாருங்கள், அந்த குடும்பத்தை அடாப்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயத்த, இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க, அதை அவர் நேரில் அவங்கள சந்தித்து எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, மண்டபத்தில் விஜய் சந்திக்க போகிறாரா? டேய், 41 குடும்பம், 41 குடும்பத்தை தனித்தனியாக வீட்டுக்கு போனால் அதுக்குள்ளே திமுக அரசும் செந்தில் பாலாஜி என்ன பண்ணுவாங்க எங்களுக்கு தெரியாது. நாங்கள் என்ன முட்டாளா என்ன? ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு 300 பேரை விட்டு அந்த இடத்துல நீங்கள் என்ன அரசியல் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த 41 குடும்பத்தையும் தனியாக கூப்பிட்டு கரூரில் இருக்கிற ஒரு மண்டபத்தில் உட்கார வச்சு, முக்கிய நிர்வாகிகள் மட்டும், வேறு யாரும் கிடையாது, பொதுமக்கள் யாருமே கிடையாது, அந்த குடும்பத்தை மட்டும் உட்கார வச்சு விஜய் நான் பேசுறதுக்கு பிளான் போட்டிருக்காருன்றதா நியூஸ் வந்திருக்கு. ஸோ அப்போ நிறைய அறிவிப்புகள் வரும் அந்த அடாப்டேஷனை பற்றியும், அவர் இதுக்கப்புறம் என்னென்ன உங்களுக்கு பண்ண போகிறாங்கன்றத தெளிவான விளக்கத்தை விஜயண்ணன் அவங்க சைட்லேருந்து தெளிவாக சொல்ல போகிறாரு. அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த நேரத்தில் அந்த வீடியோ கிளிப்பிங் நான் ஷேர் பண்ணுறேன். அந்த கேஸே கொடுக்கலன்னு சொல்லி ஒருத்தரோட நியூஸில் வந்து தெரியுமா, அந்த வீடியோ கிளிப்பிங் ஷேர் பண்ணுறேன் பாருங்க.
வணக்கம், நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன்.
போன 27ஆம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நானும் என் பாப்பா என் மாப்பிள்ளை 3 பேரும் போனோம். போனதில் 2 பேரும் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாகவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். இப்போ நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி 20 லட்ச ரூபா பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நான் சரின்னு சொல்ல, சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நியூஸில் இந்த மாதிரி போகுது, பிரபாகரன்றவர் இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன். இந்த மாதிரி என் பேர் தான் மொத்த போடுறாங்க, பிரபாகர் எல்லாம் கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க. அதனால இவங்க இந்த மாதிரிலாம் பண்றவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கும் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருக்கு இப்போ என் குடும்பத்தில். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்றவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு. அது எனக்கு சொல்ல தெரியல, நீங்கள் தான் பார்த்து பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா அரசியல் எப்படி இருக்கு பாருங்க. நான் முன்னாடி சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா சுற்றிக்கிட்டு நம்ம படங்கள்லாம் பார்த்துட்டு நமக்கு என்னன்னு நம்ம சுற்றிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ மக்கள் பிரச்சனை வந்தோடனே இதுக்குள்ளே இவனுங்க எவ்வளோ விஷயம் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்தனாலே இவ்வளோ தெரியுது, நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் உள்ளே வந்தனால இவ்வளோ அரசியல் நடக்கிற விஷயம் தெரியுது. ஸோ முன்காலங்கள்லாம் இதுக்கு முன்னாடி கலைஞர் இருந்த காலத்தில் இதுக்கு முன்னாடியெல்லாம் எவ்வளோ நடந்திருக்கும், எத்தனை பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ எப்படி ஏமாற்றிருக்காங்களா நம்மளெல்லாம், நம்மளோட வரி பணத்தை வாங்கிட்டு நம்மளை அம்போன்னு விட்டுட்டு நமக்கு என்ன வந்தால் அவங்க எல்லாம் அவங்க குடும்பம் எல்லாம் ஜாலியாக இருக்கிறாங்க, நம்ம ஏனோ தானோன்னு இருந்திருக்கோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் பார்க்கும்போது இதுதாங்க அரசியல். இந்த சினிமாலாம் வேறங்க, அதெல்லாம் தள்ளி வைங்க, அதெல்லாம் யோசிக்கும்போது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதை விட மிகப்பெரிய ஒரு கேம் இங்கே நடக்குது, இந்த தமிழ்நாட்டில் நடக்குது. எங்கள் தலைவர் 2026 வந்த அப்புறம் எல்லாத்தையும் சுக்குநூறாக உடைக்க போகிறார். இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயம் துண்டாயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட்டு உள்ளே வந்தோன்னே துண்டாயிடுச்சு. இப்போ ஆதவ் அர்ஜுனா கொடுத்த ப்ரெஸ் மீட் பார்த்துருப்பீங்க. ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போதே அவர் பேசுறதை தடுக்கிறதுக்குன்னே ஒருத்தர் நிற்கிறார். எல்லாரும் சொல்கிறீங்களா விஜய் அவர்களே ஏன் ப்ரெஸ் மீட் கொடுக்கலான்னு? இந்த மாதிரி சில நபர்கள் இருக்கிறதுனால தான் நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் பேசுறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கேட்குறாரு, கேள்வி மேலே கேள்வி மேலே கேட்குறாரு. உடனே ஆதவ் அர்ஜுனா உடனே நோஸ் கட் பண்ணிட்டாரு. நீங்கள் சன் டிவி தானே, சன் நெட்வொர்க்கில் தானே வந்திருக்கீங்க, வெயிட் பண்ணுங்க, 15 நாள் 16 நாள் நான் பேசாமல் இருக்கேன், இன்னைக்கு நான் பேசியே ஆகணும், எங்களுக்குள்ள நிறைய ஆதங்கம் இருக்குது, அதை கேளுங்க முதல்ல அப்படின்னு அந்த ஸ்பாட்டிலே சொன்னார் பாருங்க. அந்த ப்ரெஸ் மீட்லேயே சொன்னார். அவங்க அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. நிறைய விஷயம் சொன்னார். ஓடி போயிட்டாங்க, ஒளிஞ்சிட்டாங்க. யாரும் ஓடி போலங்க. கரூரில் இருக்கிற லொக்கேஷனை செக் பண்ணுங்க. அதாவது நம்ம ஆனந்த் சாரதும் நிர்மல்குமார் அவர்களதும் நம்ம ஆதவ் அர்ஜுனா அங்கே இருந்த நிர்வாகிகள் எல்லாரோட நெட்வொர்க்கை செக் பண்ணால் உங்களுக்கு தெளிவாக தெரியும் நாங்கள் எங்கே இருந்தோம்னு. நாங்கள் எல்லாருமே கரூரில் தான் இருந்தோம். அங்கே இருந்த கலெக்டரும் அங்கே இருந்த போலீஸ்காரங்களும் சொன்ன அப்புறமா தான் நாங்கள் கிளம்புனோம். அது வரைக்கும் கரூர் எல்லையிலே தான் நாங்கள் இருந்தோம். வேணா செக் பண்ணிக்கோங்க, ஓப்பனாக சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்னங்க வேணும்? அவர் தெளிவாக ப்ரெஸ் மீட் கொடுத்தார். அதே மாதிரி சிடிஆர் நிர்மல்குமார் சொல்லியிருக்காரு, கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, எல்லாத்தையும் ரெட்டிஃபை பண்ணிட்டோம், எல்லா விஷயமும் நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கோம், நம்ம சைடு இருக்கிற எல்லாமே சொல்லிட்டோம், நம்ம மேலே தப்பே கிடையாது, தெளிவான விளக்கம் வரப்போது நாங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்க போகிறோம். அதாவது தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான கிளியரான ஒரு ப்ரெஸ் மீட்டு எல்லாருமே சேர்ந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க, அது தெளிவாக இருக்குன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். அப்புறம் இந்த பிஜேபியை உள்ளே கொண்டு வருது, அது திமுக இப்போ பண்ணலைங்க, பல வருஷமாக பண்ணுது. நான் லிஸ்ட் எடுத்து பார்த்தேன், நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் அந்த பிரிஞ்சு மேய்ஞ்சு போட்டிருக்காங்க. நம்ம ஸ்டாலின் அவர்கள் கேட்டதும் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு சொன்னதும், கலைஞர் சிபிஐ விசாரணை கேட்டதும் எல்லாருமே இதை கேட்டிருக்காங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்க. அப்பெல்லாம் அவங்களுக்கு பிஜேபி யாரு, தாமரை என்னன்றலாம் அவங்களுக்கு தெரியவே இல்லை. இப்போ தமிழக வெற்றி கழகம் கேட்டோன்னா பிஜேபியோட கை கொத்துட்டாங்கன்னு சொல்லி பயங்கரமாக வைரல் பண்ணுறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் திமுக கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு தெரியுமா? நான் மட்டும்தாங்க பிஜேபி எதிர்க்கிறேன், அதனால எனக்கு மட்டும்தான் நீங்கள் ஓட்டு போடணும். ஆனால் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் கிறிஸ்டியன்ஸுகளும் பார்த்தீங்கன்னா பிஜேபியர்கள் உள்ளே வந்துட்டா மிகப்பெரிய ஆபத்துன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பிளான் ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் விஜய் அண்ணா உள்ளே வந்தோன்னே பல வீடியோவில் நான் இதை சொல்லியிருக்கேன், நம்ம தலைவர் உள்ளே வந்தோன்னே நம்ம தலைவர் மேலே இஸ்லாமிய சகோதரர்கள் வச்சிருக்க அன்பு, கிறிஸ்டியன் சகோதரர்கள் வச்சிருக்க அன்பு, இதை பார்த்தோன்னே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. என்னடா சிறுபான்மை ஓட்டெல்லாம் போயிடுச்சு, முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் விஜய் அவர்கள்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்காங்க, இதை உடைக்கணும்னா ஒரே ஒரு வழிதான், விஜய் பிஜேபியோட கை கொடுத்துட்டாங்கன்னு நம்ம பரப்பி விடுவோம். அதை பரப்பி விட்டுட்டா என்ன ஆகும், யாரும் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. இப்படி ஒரு நரேட்டிவை செட் பண்ணோன்னே இப்போ உயர் நீதிமன்றத்தில் கேஸ் வந்து நம்ம உச்ச நீதிமன்றம் போயிட்டோம். அங்கேருந்து நமக்கு சப்போர்ட்டாக கேஸ் வந்தோடனே பாத்தியா சுப்ரீம் கோர்ட்டே விஜய்க்கு சப்போர்ட்டு, சுப்ரீம் கோர்ட் யாருது, மோடி அவர்களது, உடனே விஜயும் மோடி ஒன்று அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்போ நம்ம பசங்க என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ வேணும், அவர் போய் உச்ச நீதிமன்றத்தில் பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து ஃப்ளாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சொல்கிறேன், நீங்கள் தலை கீழே நின்னாலும் எங்களை மோடியோட சேர்த்து மடிஞ்சு போட்டாலும் மக்கள் தெளிவாக இருக்காங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் கரூரில் அந்த 41 உயிர் இருந்தவொடனே அந்த குடும்பங்கள் பேசின விஷயமும், கரூர் மக்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக நின்று பேசினார்ல, அண்ணன் கூட சொன்னார் பார்த்தீங்க, கரூர் மக்கள் பேசும்போது அந்த கடவுளே நேரடியாக வந்து சொன்ன மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சுன்னு. அதுதாங்க உண்மை. ஸோ மக்கள் சப்போர்ட் இருக்கிற மாதிரி நீங்கள் என்ன நரேட்டிவ் செட் பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இனிமே எங்கள் சுற்றுப்பயணமும் எல்லாமே இன்னும் வலுவாக இருக்கும். திமுகவில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வந்துச்சு. நான் நினச்சேன் 2026 கோபாலபுரத்தில் எல்லாருமே ஓய்வு எடுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் சிபிஐ விசாரணை வந்தனால அதில் பாதி பேர் ஜெயிலுக்கு போக போகிறாங்கன்னு இப்போவே தெரிஞ்சிச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த நேரத்தில் ஒரு ரிக்வஸ்ட் தான் வைக்கிறேன், அட்வொகேட்ஸ் யாருன்னா இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால், அதாவது ஹைகோர்ட்டில் வந்த ஆர்டர் வந்த உடனே நிறைய நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் மெசேஜ் போட்டோன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுத்தாங்க.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது வந்து பிஜேபியோட ஆள், விஜய் அவர்களும் பிஜேபி ஒன்றுன்னு சொல்லி இந்த நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜெல்லாம் கிண்டல் பண்ணி நிறைய மெசேஜ் எல்லாம் போடுறாங்க. இதுக்கெல்லாம் யாரும் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களா? இல்லை யாரும் ட்ரை பண்ண மாட்டாங்களா? இதை கொஞ்சம் வலியுறுத்தினீங்கன்னா நல்லா இருக்குன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலு. ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது இன்ஸ்டாகிராம்லேயும் மெசேஜ் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் நிறைய பேர் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி காலைல 10 மணிக்கெலாம் நம்ம வீடியோ ரிலீஸ் ஆகிடுது. ஸோ உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
அஞ்சாவது நாள் எங்க தலைவர் எங்க கிட்ட எல்லாரையும் பார்த்து சொன்னார், நம்ம இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் வந்து நான் பர்சனலா தத்தெடுக்க போறேன், நம்ம வாழ்க்கை முழுசும் நான் வந்து இவங்களோட பயணிக்க போறேன். இந்த உறவுகள் வந்து ஏதோ வந்து நம்ம காசு கொடுத்தோங்கிறது இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையோட தேவைக்கு எல்லாமே ஏதோ வந்து முத நாள் போயிட்டு மலர் வலை வச்சுட்டு போறது வந்து எங்க தலைமையோ தமிழக வெற்றி கழகமும் கிடையாது. வாழ்க்கை முழுசும் அவருக்கு தேவையான ஒரு பயணத்தை நாங்க உருவாக்குறோம். அதோடு இந்த இறப்புக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். தமிழக வரலாற்றிலேயே மதராஸ் ஹைகோர்ட்ல இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்ததே கிடையாது. அந்த தீர்ப்புக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டோம், இந்த திமுக அரசு திமுக கட்சியை யூஸ் பண்ணாம தமிழக வெற்றி கழகத்தை எப்படி முடக்க முடியும், எங்க தலைவரை எப்படி முடக்க முடியும், எங்களுடைய பிரச்சாரத்தை எப்படி முடக்க முடியும். உண்மையை வந்து பேட்டி கொடுத்தா உண்மைக்கு முரணான்னு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் கைது செய்யப்பட்டாங்க. அதையும் மீறி சோசியல் மீடியால வந்து பேசினா கைது செய்யப்பட்டாங்க. ஏன்னா உண்மை ஒரு பக்கம் மட்டும்தான் தெரியணும், அவங்க மட்டும்தான் பேசணும். அரசு உடைய செய்தித்துறை நிறுவனம் ஒரே ஒரு வேலை செஞ்சுச்சு, தவெக மீது எப்படி பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லலாம். சோ இந்த மாதிரி கட்சியை முடக்கக்கூடிய ஒரு ஜனநாயக படுகொலையும் ஒரு எமர்ஜென்சியை ஒரு லாண்ட் ஆர்டர் மூலியமாக உருவாக்கியிருக்காங்க. சோ இன்னைக்கு எங்களுடைய கோரிக்கை முழுமையான கோரிக்கை அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான கோரிக்கையா நாங்க கேட்டோம், 3 மெம்பர்ஸ் கமிட்டி ஃபார்ம் பண்ணணும்னு கேட்டோம். சுப்ரீம் கோர்ட் ரிட்டையர்ட் ஜட்ஜோடைய தலைமையில வந்து ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னோம். அந்த 3 மெம்பர்ஸ் கமிட்டியை வந்து இன்னைக்கு வந்து அக்செப்ட் பண்ணிருக்காங்க. 3 லேயரா வந்து இன்னைக்கு வந்து ஜட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. நம்பர் 1, சுப்ரீம் கோர்ட்டே இந்த என்கொயரியை வந்து மானிட்டரிங் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் 2, 3 மெம்பர்ஸ் கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சோ அதுக்கு அடுத்தது வந்து சிபிஐ என்கொயரின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய கட்சி தோழர்கள் சொல்லிக்கிறோம், எங்களுடைய மக்கள், எங்களுடைய 41 குடும்பத்துக்கு சொல்லியிருக்கிறோம், நாம வலுவா இருக்கிறோம். தலைவருடைய ஒரே செய்தி, 41 குடும்பத்தோடு நாங்க எங்களுடைய பயணத்தை மிகப்பெரிய தொடருவோம், உண்மையை வந்து மிகப்பெரிய கொண்டு வருவோம். இதுதான் நான் வந்து சொல்லக்கூடிய உண்மைகள்.